யூதனாகிய மோசே குறித்து யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள வசனங்கள். யோவான் எழுதிய சுவிசேஷம் மோசேக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒன் அனாலிசிஸ் இது. பரிசுத்த ஆவியானவர் சாட்சி. நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. இந்த நியாயப்பிரமாணம் யார் மூலமா? மோசே மூலமா தேவன் கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்ததில்லை. எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. இந்த வசனம் முகமது பிறக்கிறதுக்கு ஐநூ அறுநூறு வருஷத்துக்கு முன்னால், அது கிட்டத்தட்ட அறுநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதப்பட்டது. ஏமாத்தல முடியாது. யோவான் எழுதிய சுவிசேஷம் மோசேக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சாட்சி இரண்டு, பிலிப்பு கூறிய சாட்சி. நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசியும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே. பிலிப்புங்கிறது இயேசுடைய சீஷன். அவன் சொல்றான் இவர் தான் அவர்னு ஐடென்டிஃபை பண்றான். யோவான் ஒன்னாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து. பிலிப்பு நாத்தானுவேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். மோசே அவங்க ஆளு. மோசேயை போய் அவங்க ஒரு முஸ்லீம் சொல்றது ஒரு முட்டாள்தனமான பொய், ஆனால் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இயேசு அதுக்கு அனுமதிச்சிருக்கிறாரு. இனிமே கிடையாது, இனிமே ஒர்க் ஆகாது. யோவான் எழுதிய சுவிசேஷம் மோசேக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சாட்சி மூன்று, இயேசு சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். சிலுவையில் அவரை தூக்கி போடணும், உயர்த்தப்படணும், அவர் சிலுவை நோக்கி பார்க்கணுங்கிறத அவர் சொல்லிட்டாரு. இதுக்கு மோசே காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை தீர்க்க தர அதை சொல்லி அவர் தீர்க்க தரிசனம் சொல்றார். யோவான் மூன்று பதிமூணு, பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் சொல்லிட்டார். தன்னை வந்து அப்படி தூக்கி போடுவாங்க, உயர்த்தி உயர்த்தி போடுவாங்க. அங்கே நீங்கள் பார்க்கலாம், கொள்ளி வாய் பிசாசுக்கு தேவன் இஸ்ரவேலர் ஒப்பு கொடுத்தார். அவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு என்ன வழின்னு கேட்குறான் மோசே. சரி, ஒரு கொள்ளி வாய், ஒரு கொள்ளி சர்வாய் சர்ப்பத்தை கோலில் தூக்கி நிறுத்து, ஒரு ஒரு சிலையை நிறுத்து, அதை அவங்க பார்க்கட்டும், அந்த இமேஜை பார்க்கும்போது ச பொழைப்பான்னு சொன்னார். அது மாதிரி சொன்னார். அது வந்து என்னைய வந்து அப்படி தூக்கி போடுவாங்க சிலுவையில், ஊருக்கு வெளியில், என்னை நோக்கி பார்க்குறவங்க பிழைப்பான்னு சொல்லியிருக்கார். தீர்க்க தரிசனமாக இதை சொல்லியிருக்கிறார். இயேசு சூப்பரான தெய்வம். யோவான் எழுதிய சுவிசேஷம் மோசேக்கும் முஸ்லிம்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்ஸ்டன்ஸ் நம்பர் ஃபோர், இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். அவர் தான் வானத்திலிருந்து வந்த அப்பம் அப்படிங்கிறத காண்பிச்சார். ஆமாம், அப்போது மோசேயை கம்பேர் பண்ணி இஸ்ரவேலருக்கு இயேசு சொல்லிக் கொடுக்குறார். இந்த வசனம் இருக்குது. மோசே யூதர்களுடையவன், அவன் அவன் வந்து அரபியன் முஸ்லீம்னு சொல்கிறது மகா பெரிய ஏமாத்து, நீங்கள் ஏமாந்துட்டு இருக்கீங்க. இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோசே உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இதே ஆறாவது அதிகாரத்தில் ஐம்பத்தி ஒன்னுலாம் சொல்றார், ஜீவ அப்பம் நானே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் தான் அந்த ஜீவ அப்பம். யோவான் எழுதிய சுவிசேஷம் மோசேக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது என்று காண்பித்தோட அடையாளம் சாட்சி ஐந்து. இயேசு, மோசே நியாயப்பிரமாணத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லையா? அப்படி இருந்தும் உங்களில் ஒருவனும் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறதில்லை. நியாயப்பிரமாணத்தில் முக்கியமான கட்டளை, மோசே உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரத்திலிருந்து எழும்பி எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், அவர் சொன்னதற்கெல்லாம் நீங்கள் கீழ்ப்படியணும்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதான் சொல்லியிருந்தார் உபாகமம் பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போதுல. அது இயேசு அதை சொல்கிறார், டேய் உங்களுக்கு அந்த நியாயப்பிரமாணத்தில் என்னை பற்றி சொல்லியிருக்கலடா, என்ன ஏன்டா கொலை செய்ய முயற்சி பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. ஆனால் அன்பாக கேட்குறாரு, அவங்களுக்கு தெரியும் இது. யோவான் ஏழு பத்தொம்போது நமக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண பிறகு தெரியுது, ஆனால் அவங்களுக்கு அது தெரியும், இந்த வசனம் என்னன்னு தெரியும், நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க மேசியாங்கிற தேவகுமாரன் வருவாருன்னு, கிறிஸ்து வருவாருன்னு அவங்க யூதர்கள் அவ்வளோ பேரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஏரியாவில் இருந்த யூதர்கள் அல்லாதவரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது நியாயப்பிரமாணத்தில் தீர்க்கதரிசனமாக சொல்லப்பட்டது. அதை ஏன்பா நம்ப மாட்டேங்க அப்படின்னு கேட்கிறார். யோவான் ஏழு பத்தொம்போது, மோசே நியாயப்பிரமாணத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லையா? அதில் தீர்க்க தரிசனம் சொல்லவில்லையா அப்படின்னு கேட்கிறார். அப்படி இருந்தும் உங்களில் ஒருவனும் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறதில்லை, நீங்கள் ஏன் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள் என்றார். இங்கே மோசேயை காண்பிக்கிறார். மோசே அவங்களுடையவன். உங்களுக்கு இதில் தெரிய வேண்டியதெல்லாம் மோசேக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு சம்பந்தம் கிடையாதுங்கிறதுக்கு இங்கே சாட்சி ஒன் ஆஃப்டர் அனதர் பார்க்குறோம். யாரும் இதை மறுக்க முடியாது. பைபிளை மாற்றிட்டாங்கன்னு உங்களை மொட்டை போட முடியாது. அந்த மொட்டை போடுறதுக்கு நீங்கள் உங்களை அனுமதிச்சிங்கன்னா நீங்கள் உண்மையான மொட்டை, ஒன்றும் சொல்ல முடியாது, ஒன்றும் உங்களை காப்பாற்ற முடியாது. வரிசையாக ஒன் பை ஒன். யோவான் எழுதிய சுவிசேஷம் மோஸ்லேக்கு மோசேக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. சாட்சி ஆறு, இயேசு, மோசே நியாயப்பிரமாணம் மீறாதபடிக்கு ஓய்வு நாளில் மனுஷன் விருத்த சேதனம் பெறலாம் என்றால் நான் ஓய்வு நாளில் ஒரு மனுஷனை முழுவதும் சுகமாக்கினதனாலே என் மேல் எரிச்சலாய் இருக்கலாமோ இருக்கலாமா? இப்போ இதில் கேட்குறாரு, இந்த ஓய்வு நாளை மீறக்கூடாதுன்னு அங்கே யாத்ரா முப்பத்தஞ்சு ஒன்று ரெண்டில் பார்த்தீங்கன்னா, ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் கொலை செய்யப்பட கடவன்னு அந்த இஸ்ரவேலின் தேவன் கட்டளை போட்டிருந்தாரு. இதெல்லாம் குரானில் கிடையாது. நான் தான் தவறத்தை கொடுத்தேன் அப்படின்னா ஓய்வு நாள் இருக்காப்பா? ஓய்வு நாளுங்கிறது சாட்டர்டே, அது இருக்குதா? நீங்கள் ஏதோ ஃப்ரைடே வச்சுருக்கீங்க, ஏதோ ஒரு இஷ்டத்துக்கு வச்சுருக்கிறீங்க, அதெல்லாம் கேன்சல்டு. ஆமாம், அதெல்லாம் கேன்சல்டு. இது இருக்குது. அவர் இயேசு கூட போராடினாங்க, அவர் ஓய்வு நாளை கை கொள்ளலைன்னு போராடினாங்க. இருக்குது. ஓய்வு நாள்னா என்னன்னு கொஞ்சம் விளக்குங்க பார்க்கலாம். குரானில் இருக்கா? ஓய்வு நாள் வார்த்தையே கிடையாது. சாபத்துங்கிற வார்த்தையே கிடையாது. சாபத்துங்கிற வார்த்தை வந்துட்டா சாதாரண ஆள் கூட கண்டுபிடிச்சிடுவாங்க, ஏ ஏ ஏது இது இது யூதர்களுடையதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால அதை மென்ஷன் பண்ணல. இங்கே பாருங்க, மோசே கிட்ட சொல்றாரு, மோசேயை பற்றி மோசேயை மென்ஷன் பண்ணி சொல்றாரு, மோசேயின் நியாயப்பிரமாணம் மீறாதபடிக்கு ஓய்வு நாளில் மனுஷன் விருத்த சேதனம் பெறலாம் என்றால் நான் ஓய்வு நாளில் ஒரு மனுஷனை முழுவதும் சுகமாக்கினதுனாலே என் மேல் எரிச்சலா இருக்கலாமா கேட்கிறாரு. மோசேயை காண்பிச்சு அடையாளம் காமிச்சு கேட்கிறாரு. யோவான் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. விருத்த சேதனம் மோசேயினால் உண்டாகாமல் பிதாக்களால் உண்டாயிற்று. பின்பு மோசே அதை உங்களுக்கு நியமித்தான். நீங்கள் ஓய்வு நாளிலும் மனுஷனை விருத்த சேதனம் பண்ணுகிறீர்கள். மோசேயின் நியாயப்பிரமாணம் மீறாதபடிக்கு ஓய்வு நாளில் மனுஷன் விருத்த சேதனம் பெறலாம் என்றால் நான் ஓய்வு நாளில் ஒரு மனுஷனை முழுவதும் சுகமாக்கினதுனாலே என் மேல் எரிச்சலாயிருக்கலாமா? அழகாக கேட்கிறார். இது என்னத்தை உங்களுக்கு ஒளி வெளிப்படுத்துது? இந்த ஓய்வு நாள், மோசே, நியாயப்பிரமாணம், விருத்த சேதனம், இது அவ்வளவுமே யூதர்களுடையது. இதை எவனாவது மற்றவன் பின்பற்றினானா அவன் பேய் பிடிச்சவன் இயேசு வெளிப்படுத்தல் மூணு ஒன்பதுல சொல்றாரு. யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிற சாத்தானின் கூட்டம் அப்படிங்கிறாரு. எனக்கு விருத்த சேதனம் உண்டுன்னு ஒருத்தன் சொன்னான், புறஜாதியன் யூதர் அல்லாதுன்னு சொன்னானா அவன் சாத்தான், சாத்தானின் கூட்டம், பொய் சொல்றவனே. இயேசு முகமது பிறக்கிறதுக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறாரு. வெளிப்படுத்தின விசேஷம் மூணு ஒன்பதுல இருக்கு. புரிஞ்சுக்கோங்க, அது புரிஞ்சுக்கோங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் மோசேக்கும் முஸ்லிம்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. இன்ஸ்டன்ஸ் நம்பர் செவன், இயேசு பிதாவினிடத்தில் நான் உங்கள் மேல் குற்றம் சாட்டுவேன் என்று நினையாதிருங்கள். நீங்கள் நம்புகிற மோசேயை உங்கள் மேல் குற்றம் சாட்டுவான். நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னை விசுவாசிப்பார்கள். அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. அப்போ நூற்றி தொண்ணூத்தி ஏழு இடத்துல மூசா மூசா மூசான்னு எழுதியிருக்கீங்களேயா. இங்கே என்ன சொல்லுது? நீங்கள் மோசேயை விசுவாசித்தீங்கன்னா என்னையை விசுவாசிக்கணும். ஏன்னா அவன் தான் எழுதியிருக்கான். என்ன எழுதியிருக்காங்கிறத பார்க்க போகிறோம். இவர் வாய் திறந்து சொன்ன வார்த்தைக்கு எவன் கீழ்ப்படினோ அவன் சாகணும், அவ்வளோதான், அறுப்புண்டு போகணும்னு இருக்கு. விசாரிப்பேன்னு தேவன் சொல்லியிருக்கிறாரு. கிளியராக இருக்குது. இயேசு அதை மென்ஷன் பண்ணுறாரு. அவன் என்னையும் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. முகமது எல்லாத்தையும் ஏமாற்றி மறைச்சி ஏமாற்றி உங்களை உங்களை நல்லா மூட்டை போட்டிருக்கிறாரு. குரான்ங்கிறது பொய் வேதம். முகமது கம்ப்ளீட்டாக பரலோகத்துக்கும் உங்களுக்கு விரோதி. இங்கே கிளியராக இருக்குது பாருங்கள். இயேசு சொல்லியிருக்கார், நீங்கள் நம்புகிற மோசேயே உங்கள் மேல் குற்றம் சாட்டுவான்.
நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள், அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. நூற்றி தொண்ணூத்தேழு வசனங்களில் குரானில் மோசேங்கிற நாமம் எழுதப்பட்டிருக்கு. மோசேயோட வரலாறு முஸ்லீம்களுடைய வரலாறுன்னு பக்கா அபாண்டமான பொய் குரானில் எழுதப்பட்டிருக்கு. முகமது எழுதியிருக்கிறாரு. இப்போ பாருங்க, இங்கே இருக்கு யோவான். இது குரான் வர்றதுக்கு அத்தனை வருஷத்துக்கு முன்னால், ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் வந்த பைபிளில் இது எழுதப்பட்டிருக்கு. இயேசு பேசுனது எழுதப்பட்டிருக்கு. யோவான் ஐந்து நாற்பத்தி ஐந்து, பிதாவினிடத்தில் நான் உங்கள் மேல் குற்றம் சாட்டுவேன் என்று நினையாதிருங்கள், நீங்கள் நம்புகிற மோசேயை உங்கள் மேல் குற்றம் சாட்டுவான். அர்த்தம் என்னன்னா, மோசே பரலோகத்தில் தேவன் தேவனோட உயிரோடு இருக்கிறான். ஆமாம், இயேசுவோட பேசினாம இறங்கி வந்தான். இயேசு மறு அந்த மறுரூப மலை அனுபவம் நீங்கள் பார்த்துக்கலாம். மத்தேயு பதினேழுல பாரு, போய் படிச்சு பாருங்க. மலையில் ஏறுறாரு, மோசேயும் வந்தான், எலியாவும் வந்தான். இயேசுவோடு பேசுகிறத மற்றவங்க பார்த்தாங்க. அவன் தேவனோட உயிரோட இருக்கு, தேவனோட தேவனிடத்துல உயிரோடு இருக்கணும். இவனை போய் அல்லாஹ் தன்னுடைய ஊழியக்காரன் சொன்னான்னா எவ்வளோ பெரிய ஃப்ராடு, எவ்வளோ பெரிய ஏமாத்து. ஆமாம், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். அந்த மறுரூப மலை இன்ஸ்டன்ஸை நான் இதில் கொண்டு வரல, வேணா உங்களுக்கு கொண்டு வரலாம். மோசேயோட எலியாவோட தேவன் பேசினார், இயேசு பேசினார், அவன் உயிரோடு இருக்கிறான். இங்கே க்ளீனாக சொல்கிறாரு, நீங்கள் நம்புகிற மோசே உங்கள் மேல் குற்றம் சாட்டுவான் அப்படின்னே சொல்லியிருக்கிறார். நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள், அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. அவன் என்ன எழுதியிருக்காங்கிறதே நம்ம பின்னால் பார்க்க போகிறோம். உபாகமம் பதினெட்டு ப பத்தொம்போதில் பார்க்க போகிறோம். யோவான் ஐந்து நாற்பத்தி ஏழு, அவன் எழுதின வாக்கியங்களை நீங்கள் விசுவாசியாமல் இருந்தால் நான் சொல்லுகிற வசனங்களை எப்படி விசுவாசிப்பீர்கள் என்றார். கிளியரா? அப்போ அவன் என்ன சொல்லியிருக்கிறான், மோசே என்ன சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். மோசே மேசியாவாகிய இயேசுவை குறித்து, தேவகுமார், மேசியானா தேவகுமார், மேசியாவாகிய இயேசுவை குறித்து கூறிய தீர்க்க தரிசனம், கிமு ஆயிரத்தி நானூறு நானூறு. உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவிலே நடுவே உன் சகோதரத்திலிருந்து எழும்பு பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. ஓரேபிலே சபை கூட்டப்பட்ட நாளில் நான் சாகாதபடி என் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை இனி நான் கேளாமலும் இந்த பெரிய அக்கினியை இனி நான் காணாமலும் இருப்பேனாக என்று உன் தேவனாகிய கர்த்தரை நீ வேண்டிக் கொடுத்த கொண்டது நிமித்தன் படியெல்லாம் அவர் செய்வார். இந்த உபாகமம் பதினெட்டு பதினஞ்சுலேருந்து பத்தொன்பது, இது எழுதப்பட்டது கிமு ஆயிரத்தி நானூறு, முகமது பிறக்கிறதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால. இந்த மோசேயை முஸ்லீம் சொல்லியிருக்கிறது சாதாரண பொய் இல்லை, அது உலக மகா பொய். உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரத்தில் எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பார் கொடுப்பீர்களாக. அவருக்கு, அவருக்குன்னா தேவன் அர்த்தம். அவருங்கிறது தேவனுக்கு மட்டும்தான் அவருங்கிற வார்த்தை பைபிளில் உபயோகப்படுத்தப்படுது. என்னை போல அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கிறான். சொல்லி அடுத்த வசனம் பாருங்க. ஓரேபிலே சபை கூட்டப்பட்ட நாளில் நான் சாகாதபடி என் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை இனி நான் கேளாமலும் இந்த பெரிய அக்கினியை இனி நான் காணாமலும் இருப்பேனாக என்று உன் தேவனாகிய கர்த்தரை நீ வேண்டிக் கொண்டதன் படியெல்லாம் அவர் செய்வார். நீ கேட்டதை அவர் கொடுக்குறாரு அப்படின்னு. ஆமா. அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, அவர்கள் சொன்னது சரியே. கன்ஃபர்மேஷன் டைரக்டா.
உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரத்திலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். இயேசு அதை செஞ்சாரு. ஒன் அதாவது அவர்களுக்காக அவர்கள் சகோதரத்திலிருந்து, யூதர்களுக்கு இதுக்கும் முகமதியர்களுக்கும் அரபியர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். அப்படின்னா தேவகுமாரன் வந்து சொல்ற வார்த்தைக்கு எவன் கீழ்ப்படியலையோ அவனை நான் கொல்லுவேன்னு அர்த்தம். அவர் அப்போஸ்தலர் மூணு இருபத்தி ரெண்டுல பேதுரு வச்சு சொல்றாரு, நிர்மூலமாக்குவேன்னு இதுக்கு அர்த்தம். அப்போ இதைத்தான் அவர் சொன்னாரு. இதை அங்கே அந்த அந்த வார்த்தைகள், அந்த உபாகமம் பதினெட்டு பதினஞ்சுலேருந்து பத்தொம்போதுல உள்ள வார்த்தைகள் அப்படியே நிறைவேறி இருக்கு. இயேசுக்கிட்ட நிறைவேறிடுச்சு, ஏறி இயேசுகிட்ட நிறைவேறிச்சு. இதைத்தான் சொன்னார். மோசே என்னை குறித்து சொல்லியிருக்கிறானே, அவன் சொன்னதை நீங்கள் நம்பலைன்னா நான் சொன்னதை எப்படி நம்புவீங்க அப்படின்னு தெளிவாக கேட்டார். இந்த மோசேயோட இயேசு வந்து இந்த பூமியில் நடமாடும் போது பேசினார். இவன் வானத்திலேருந்து இறங்கி வ இறங்கி வந்து அவரோட பேசினான். மறுரூபமாக அவரோட பேசினா இயேசுவும் மறுரூபமானார். இது பைபிளில் இருக்குது. அவன் உயிரோடு இருக்கிறான். இவன் இவன் இயேசுவுக்கு ஊழியக்காரன், பரலோக தேவனுக்கு வேலைக்காரன், இன்னும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், உயிரோடு இருக்கிறான். மத்தேயு ஏழு பதினேழுல இருக்கு. இதை பாருங்க. ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். And he was transfigured before them. அப்படியே தேவனா ஆயிட்டார். அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோட பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். வந்துட்டாங்க, இறங்கி வந்து பேசினாங்க. மோசேயும் எலியாவும் பரலோக தேவனோட மேலே உயிரோடு இருக்காங்க. அங்கிருந்து இறங்கி வந்து பேசுறாங்க இயேசுவோட. அப்பொழுது பேசு பேதுரு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றான். இதை உங்களுக்கு எதுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த மோசே அப்படிங்கிறவன் இந்த இவனுக்கும் இஸ்லாமுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுங்கிறத காமிக்கிறதுக்கு தான். அவன் யூதர்களுக்கு உரியவன். அவன் யூதன், யூதர்களுக்கு சொந்தக்காரன். ஆமாம், யூதர்களுடைய தீர்க்கதரிசி கிடையாது, நமக்கெல்லாம் கிடையாது, முஸ்லீம்களுக்கு கிடையாது. ஸோ குரானில் எழுதப்பட்ட நூற்றி தொண்ணூத்தேழு நூற்றி தொண்ணூத்தேழு வசனங்கள் மோசேயை பற்றி எழுதின வசனங்கள் அவ்வளவும் பொய், அண்ட பொழுது. யோவான் எழுதிய சுவிசேஷம் மோசேக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆதாரம் நம்பர் எட்டு. யூதர்கள், போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டால் இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்கிறீர் என்றார்கள். யூதர்கள் நமக்கு. அப்போ மோசே கொடுத்த நியாயப்பிரமாணம் யாருக்கு?
யூதர்களுக்கு. அது வந்து நான் அல்லாங்கிற பிசாசு, உலகத்தின் அதிபதிங்கிற பிசாசு யூதர்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுது. அது இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பொய் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் நமக்கு கட்டளையிட்டிருக்காரு. யோவான் எட்டாவது அதிகாரம் மூணு நாலு ஐந்து வசனங்கள். இந்த யோவான் எட்டை நீங்கள் ஒன்றுலேருந்து படிச்சுக்கோங்க. அப்பொழுது விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, வேதபாரகர் பரிசேயர்னா இமாமெல்லாம் கிடையாது, யூதர்கள், யூத தலைவர்கள் அவங்க. போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள், இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அப்போ நமக்கு இதில் கிளியராக நமக்கு தெரிய வேண்டியது, இந்த நியாயப்பிரமாணத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. முகமது நியாயப்பிரமாணத்தை தவறாத்தை குறித்து எழுதுனது, மோசேயை குறித்து எழுதுனது அவ்வளவும் ஏமாற்று பொய். யோவான் எழுதிய சுவிசேஷம் மோசேக்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அடையாளம் நம்பர் ஒன்பது. யூதர்கள் அப்பொழுது அவர்கள் அவனை வைத்து, நீ அவனுடைய சீஷன், நாங்கள் மோசேயனுடைய சீஷர், மோசேயுடனே தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தவன் என்று அறியோம் என்றார்கள். இது ஒரு இன்ஸ்டன்ஸ் நீங்க புரிஞ்சுக்கணும். யூதர்கள் எவ்வளோ தூரத்துக்கு மோசே மேலே வைராக்கியமாக இருக்கிறாங்க. இந்த வசனங்கள், இதன் நிகழ்வு மோசே பிறக்கிறதுக்கு ஐநூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்வு, ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இது பைபிளில் இருக்குது. இதெல்லாம் விட்டுப்புட்டு மோசே முஸ்லிம்களுடையவர்னு எழுதியிருந்தார்னா அவர் எப்பேற்பட்ட பொய்யர், அதை நம்பிக்கிட்டு இருக்க நீங்கள் யார்? இயேசு அனுமதிச்சிட்டாரு, அதனால் நீங்கள் அவ்வளோ நாள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இனிமே அது கிடையாது, இனிமே கிடையாது. இனிமே இயேசு உங்களை நேசிக்கிறாரு. இந்த பொய் இனிமே ஒர்க் அவுட் ஆகாது. ஒர்க் அவுட் இது அபாண்டமான பொய், சாதாரண பொய் இல்லை. யோவான் ஒன்பது இருபத்தி எட்டு. அப்பொழுது அவர்கள் அவனை வைத்து, நீ அவனுடைய சீஷன், நாங்கள் மோசேயுடைய சீஷர், மோசேயுடனே தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தவன் என்று அறியோம் என்றார்கள். இப்போ கிளியரா இருக்கு, மோசேக்கும் முஸ்லீம்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதுதான் உங்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பிறகு நீங்க தான் முடிவெடுக்கணும். யோவான் எழுதிய சுவிசேஷம் மோசேக்கும் முஸ்லீம்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆதாரம் நம்பர் பத்து. எங்களுக்கு ஒரு நியாயப்பிரமாணம் உண்டு, இவன் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னபடியினால் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி இவன் சாக வேண்டும் என்றார்கள். இயேசுவை கொலை செய்யறதுக்கு மோசேயோட நியாயப்பிரமாணத்தை யூதர்கள் பயன்படுத்தினாங்க. நியாயப்பிரமாணத்துக்கும் இந்த யூத முறைமைக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. யோவான் பத்தொன்பது ஏழு. யூதர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக பிலாத்துக்கு, எங்களுக்கு ஒரு நியாயப்பிரமாணம் உண்டு, இவன் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னபடியினால் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி இவன் சாக வேண்டும் என்றார்கள். உங்களுக்கு தெரிய வேண்டியது, இந்த நியாயப்பிரமாணம், இந்த யூத முறைமை எதுவுமே உங்களுக்கு கிடையாது. முகமது அதெல்லாம் உங்களுக்கு உண்டுன்னு பொய் அளந்திருக்கிறாரு, உங்களை ஏமாத்திருக்காரு. மறுபடி உடனடி பக்தி விருத்தி ஒன்று. மேற்கூறிய வசனங்கள் இயேசுவின் நான்கு சுவிசேஷங்களில் யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் மாத்திரம் இந்த வசனங்கள் காணப்படுகிறது. இந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் இயேசுவும் மோசேயும் யூதர்கள் என்பதையும் பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம் மோசே மூலமாக யூதர்கள் என்ற இஸ்ரவேலருக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டது என்பதும் முகமதுக்கும் மற்றும் அரபியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மோசேக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை நமக்கு காட்டிக் கொடுக்கின்றன. உடனடி பக்தி விருத்தி இரண்டு. யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் இங்கு நாம் மோசே இயேசுவை குறித்து படித்த வசனங்கள் முகமது பிறப்பதற்கு ஐநூறு வருடங்களுக்கு முன்னரே எழுதப்பட்டு உலகம் முழுக்க சென்றுவிட்டது. அதாவது உலக வரலாற்றில் மோசேயும் இயேசுவும் யூதர்கள் என உறுதி செய்துள்ள இந்த வசனங்கள் இடம்பெற்றுவிட்டன. இதன் பிறகு கிபி அறுநூத்தி பத்துக்கு பிறகு மோசே ஒரு முஸ்லிம், இயேசு ஒரு முஸ்லிம் என்று முகமது கூறியதை நம்புகிறவன் புத்திசாலியாக இருக்க முடியுமா? நீங்களே முடிவெடுத்துக்கோங்க.